ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சனிக்கிழமை வந்து பெருமாளுக்குரிய நாள். அதே மாதிரி சனி தசை சனி புத்தி நடக்கிறவங்கெல்லாம் சனி பகவானோட காயத்ரி மந்திரத்தை சொன்னாலும் நமக்கு அதனோட தாக்கம் குறையும். சிவபெருமானை வழிபடலாம். திருப்பதி திருமலை ஏழுமலையான் திருவேங்கடமுடையான் அந்த பெருமானை அதை வழிபட்டாலும் நமக்கு சனி தசை சனி புத்தி குறையும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சனி பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இதை சொன்னாலும் நமக்கு ஒரு இது. திருவேங்கடமுடையானோட பேரை நாராயணா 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 என்று சொன்னாலும் நமக்கு அதனோட தாக்கம் குறையும். இன்றைக்கு சனிக்கிழமைங்கிறதுனாலையும் அவரோட நாமத்தை சொல்லலாம். கோவிந்தா கோவிந்தா என்று நாமத்தை சொல்லலாம். அதே மாதிரி சனியினோட தாக்கம் குறைய வந்து ஓம் நம சிவாய என்னும் சிவமந்திரத்தையும் சொல்லலாம். ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய என்று. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு வந்து 29/6/2024 சனிக்கிழமை, ஜூன் மாதம், குரோதி வருடம் ஆனி மாதம் 15ஆம் நாள். இன்றைக்கி வந்து அஷ்டமி திதி. இன்றைக்கி வந்து திதி வந்து அஷ்டமி திதி மாலை வரைக்குமே இருக்குது, 4 மணி வரைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம், தியாஜிதம், சித்த யோகம். மன்னார்குடி ஸ்ரீ ராமலிங்க கோபால சுவாமி, திருச்சேறை சாரநாதர், திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் இத்தலங்களில் அலங்கார திருமஞ்சன சேவை. இன்றைக்கு வந்து சூரிய உதயம் வந்து 5:56, மிதுன நாளிகை வந்து 2:57, திதி வந்து அஷ்டமி திதி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை வந்து காலை 7:45 டு 8:45, மாலை 4:30 டு 5:45. தன் குற்றம் பரப்பதும் பிறர் குற்றம் காண்பதும் முட்டாள்தனத்தின் விசேஷ குணம். தன் குற்றத்தை மறப்பதும் மற்றவர்களின் குற்றத்தை காண்பதும் முட்டாள்தனத்தின் அறிகுறி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பரிகாரம் வந்து தயிர். ராகு காலம் 9 டு 10:30, குளிகன் 6 டு 7:30, யமகண்டம் 1:30 டு 3. சந்திராஷ்டிரம் வந்து ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் மக நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டிரம். இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் ஊக்கம், மிதுனம் ஆர்வம், கடகம் பயம், சிம்மம் பரிவு, கன்னி தடை, துலாம் தோல்வி, விருச்சிகம் செலவு, தனுசு பக்தி, மகரம் உயர்வு, கும்பம் முயற்சி, மீனம் பாராட்டு. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் குரு சுக்கிரன், சிம்மத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைக்கு வந்து சனிக்கிழமைங்கிறதே பெருமாளுக்குரிய நாள் தான். சனிக்கிழமையும் புதன்கிழமையும் பெருமாளுக்குரிய நாள். இன்றைக்கி போய் பெருமாள் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணிவிட்டு துளசி வாங்கி கொடுங்க, ஒரு 5 ரூபாய்க்கோ 10 ரூபாய்க்கோ. அப்படி இல்லைன்னாக்கா தரிசனம் மட்டுமாவது நீங்கள் பண்ணிட்டு வந்துடுங்க, பண்ணிட்டு வாங்க. நமக்கு வந்து சனியினோட தாக்கம் குறையிறதுக்கோ, சனி தசை சனி புத்தி இதாக இருக்கிறவங்கெல்லாம் இருந்தால் நம்ம வந்து திருப்பதி ஏழுமலையான கும்பிட்டாலும் நமக்கு ஒரு இது வந்து சரியாகும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஸ்ரீ துர்கா காயத்ரியையும் பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம சனி தசை சனி புத்தினா ஐயப்பன் சுவாமியும் கும்பிடலாம். வீட்லேயே நீங்கள் விளக்கேற்றி கும்பிடலாம். அதே மாதிரி கூட்டமாக இருக்கிற நேரம்தான் கோவிலுக்கு போய் நம்ம இது பண்ணணும். இப்போ கார்த்திகை மாதம் பிறந்துட்டா ஒரு இடத்துல போய் 5 லட்சம், ஒரு லட்சம் 2 லட்சம் பேருன்னா 5 லட்சம் 10 லட்சம் பேரை எப்படி சமாளிக்கிறது? அங்கே பாத்ரூம் வசதி வேணும், தண்ணி வசதி வேணும், உணவு இது வேணும். அதனால் மக்கள் வந்து நமக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அதனால் வந்து கூட்டம் இல்லாத டைமில் மாத பூஜை அந்த மாதிரி டைமில் நீங்கள் போகலாம். நாம் வந்து சுவாமியை சரணம் ஐயப்பா, நம்ம வந்து ஐயப்பனை கும்பிட்டாலும் அதனோட தாக்கங்கள் குறையும். வீட்டில் உங்களால் எங்கேயுமே கோவிலுக்கு இப்போல்லாம் அங்கங்கே கோவில் இருக்குது. இப்போ நாங்கள் சேலத்துலேயே எடுத்துக்கிட்டால் 2-3 ஐயப்பன் கோவில் இருக்குது. அங்கேயே போயிட்டு வாங்க. எங்கே கும்பிட்டாலும் தெய்வம் ஒன்று தான். அதனால் அங்கேயே போயிட்டு வாங்க, அதனோட தாக்கம் குறையும். நீங்கள் போய் முடிஞ்சால் போயிட்டு வாங்க. இப்போ வேலைக்கு போயிடுறோம், நாம் வந்து ஒரு பிஸ்னஸ்க்கு போகிறோம், போக முடியாத இருக்க வீட்டிலையே நின்ன இடத்துலையே அந்த சுவாமியோட நாமத்தை சொல்லுங்கள். மனசார நினச்சாலே போதுமானது. இன்றைக்கு வந்து துர்கா காயத்ரி ஓம் காத்யாயனாய வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க்க பிரஜோதயாத். இதை வந்து நம்ம துர்கா காயத்ரி வந்து ராகு காலத்தில் வந்து நம்ம விளக்கு போட்டு இந்த துர்க்கை காயத்ரியை நம்ம சொன்னோன்னாலும் ரொம்ப சிறப்பானது. நீங்கள் மந்திரங்களில் சிறந்தது காயத்ரி. அதே மாதிரி நீங்கள் அந்த காயத்ரி மந்திரத்தையே ஜபம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நமக்கு ரொம்ப நல்லதாக நடக்கும். இல்லை உங்களால் முடிந்தது, இப்போ முருகர் ஒருத்தருக்கு ரொம்ப பிடிக்கும், சிவனை ஒருத்தருக்கு ரொம்ப பிடிக்கும், பெருமாளை ஒருத்தருக்கு ரொம்ப பிடிக்கும், அம்பாளை ஒருத்தருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அவங்கவுங்களுக்கு என்ன நாமங்கள் தெரியுதோ அது பிடிச்சதை நீங்கள் சொல்லுங்கள். முருகருக்கு பிடிச்சமானது சொல்லுங்கள். ஆனால் ஒரு நெய்வேத்தியம் வச்சுருங்க. இப்போ டெய்லியும் பால் வச்சுருங்க. நம்ம எப்படி தூங்கி எந்திரிச்சோடனே பால் காய்ச்சுவோம், பால் வைங்க. வீட்டில் என்ன இருக்கோ பொட்டுக்கடல, நான் அதை டெய்லியும் நான் சொல்லிக்கிட்டே தான் வரேன். அதனால் வந்து இதை நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. அதே மாதிரி விளக்கு வந்து நம்ம அதை வந்து அந்த எண்ணெய் பசையோடு இருக்கிறதுக்கு ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அதை விளக்கேற்றி நீங்கள் அதை விளக்கை தொடச்சி விளக்கி கழுவிட்டு நீங்கள் ஏற்றுனீங்கனாலும் ரொம்ப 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 நல்லது. இன்றைக்கி வந்து அந்த கோவிந்தனோட நாமத்தை நாம் சொல்லி திருவேங்கடமுடையானின் பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வந்து ரொம்ப சிறப்பானது. இதுக்கு வந்து சுவாமியே சரணம் ஐயப்பா. சனி திசையினோட நம்ம ஐயப்பனோட இதை பற்றி என்ன சொல்கிறது? கார்த்திகை மாதம் பிறந்துட்டாலே எல்லாம் மாலை போட்டுக்குவாங்க. ஒரு மாத பூஜையிலையும் திறக்கிறாங்க. 5 நாள் முதல் ஒவ்வொரு மாதத்துலேயும் முதல்ல திறந்து இது பண்ணுறாங்க. அதுக்கும் நீங்கள் போயிட்டு வாங்க. இல்லை நீங்கள் வீட்லேயே விளக்கேற்றி சுவாமி கும்பிடுங்க. இன்றைக்கி வந்து தாமரை பூ வாங்கி வீட்டில் வச்சு நீங்கள் பெருமாளுக்கு உரிய, லக்ஷ்மிக்குரியது, பெருமாளுக்குரியது, துளசி எதுவுமே ஒரு சின்ன தொட்டியில் போட்டிங்கன்னா கூட அப்படியே செல் செல் செல்லுன்னு வந்துடுது. வெற்றிலையே வீட்டில் செல்லு செல்லுன்னு வந்துடுது. ஆகையினால் நீங்கள் வந்து அதெல்லாம் செய்யுங்க. துளசி ஒரு அந்த செடியிலேருந்து 2 பிச்சு வச்சாலே போதுமானது. அதே மாதிரி நான் நேற்று சொல்லியிருந்தேன், மருதாணி இலை வந்து மகாலட்சுமியினோட அம்சம். நம்ம ஒரு திருமணமே நடக்குது, மெகந்தி ஃபங்க்ஷன்னே ஒன்று வச்சுருக்காங்க. மருதாணியினோட சிறப்பை வந்து சொல்லி மாள முடியாது. கையில் பெண்கள் வச்சுருக்கும்போது அது மகாலட்சுமியினோட அம்சம். கையில் வந்து செல்வம் சேருங்கிறதுக்கு தான் ஒரு மெகந்திங்கிறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது மருதாணி. அதனால தான் ஒவ்வொரு பெண்களுக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடி மெகந்தி ஃபங்க்ஷன்னே ஒன்று கொடுக்குறாங்க. அந்த காலத்தில் தமிழ் எந்த கலாச்சாரமாக தமிழர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவர் எந்த மதத்தினராக இருந்தாலும் கையில் வந்து மருதாணி போட்டு தான் இது பண்ணுவாங்க. மெகந்தி ஃபங்க்ஷன்னே ஒன்று. அப்போ மருதாணியினோட சிறப்பை நம்ம சொல்லி மாள முடியாது. அது வந்து மகாலட்சுமியோட அம்சம். கையில் மாதத்தில் ஒரு நாள், 2 மாதத்தில் ஒரு நாள் மருதாணி அரைச்சி பூசுங்க. மருதாணி இலையை ஒரு ரெண்டு பிச்சு சுவாமிக்கு சூட்டி நீங்கள் வந்து அதை வச்சோன்னா அவ்வளவு ஒரு லக்ஷ்மி கடாட்சம். மருதாணி, தாமரை இதழ்கள் இதெல்லாம் நீங்கள் கட்டாயம் செய்யுங்க. அதே மாதிரி நெல்லிக்கனி, அம்மனுக்கு நெல்லிக்கனி வைக்கிறது அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்தது. நெல்லிக்கனியை வந்து நிவேதனமாக எந்த நாட்டு நெல்லிக்காயாக இருந்தாலும் சரி, லக்ஷ்மி வாசம் செய்யும் இடத்துல நெல்லி மரமும் ஒன்று. அப்போ அதை வந்து நெல்லிக்கனி, எந்த பெரிய நெல்லிக்காயாக இருந்தாலும் சின்ன நெல்லிக்காயாக இருந்தாலும் சரி, 2 நிவேதனமாக வச்சோன்னாக்கா அவ்வளோ பிடிக்கும் சுவாமிக்கு, அம்மனுக்கு. அதனால் அது கிடைச்சா கூட 2-3 வச்சா கூட போதும். எல்லாம் ஒரு படியே 10 ரூபாய் 20 ரூபாங்கிறாங்க. அதை வச்சுட்டு கொஞ்சம் சாப்பிட்டு உப்பு மிளகா போட்டு நம்ம சாப்பிட்லாம். இல்லை ஊறுகாய் கூட வச்சுக்கலாம். மகாலட்சுமி வாசம் செய்யும் இடத்தில் நெல்லி மரமும் ஒன்று. அதனால் நெல்லி செடிக்கும் துளசிக்கும் திருமணமே நடக்கும். அது வந்து அம்மனோட அம்சம். துளசி வந்து விஷ்ணுவோட அம்சம். அப்போ வந்து அதனோட திருமணமே நடக்கின்ற ஒரு நாளே இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். அதனால் அது வந்து அவ்வளவு மகாலட்சுமி, அதையும் நீங்கள் நெய்வேத்தியமாக வைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லேட் ஆகிடுச்சி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை கொடுக்குறேன். வேத மந்திரங்கள் வந்து வீட்டில் அவ்வளோ ஒரு செல்வ செழிப்பு கொடுக்கும். நான் நேற்று அதில் போட்டிருந்தேன். வந்து செல்வமழை பொழிய செய்யும் வேத மந்திரங்கள்னு டிவிலேயே போடுறாங்க. செல்லு எதுலனாலும் நீங்கள் கேளுங்க. அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.